Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்துட்டு எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உலகத்திலே மிக உயரமான நந்தி சிலையை தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். ஸோ இது ரொம்ப ரொம்ப பார்க்க அழகாக இருக்குங்க. இங்கே சிவலிங்கம் கூட இருக்கார். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் கிளியராக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகத்திலேயே மிக உயரமான நந்தி பகவானை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, Salem மாவட்டத்தில் வாழப்பாடி பக்கத்தில் வெள்ளாளகுண்டத்தில் தாங்க இது வந்துட்டு லொக்கேட் ஆயிருக்கு. இது டோல்கேட்லேருந்து 3 கிலோமீட்டர்ஸ்லேயே இது வந்து லொக்கேட் ஆயிருக்கு.
இதோட ஸ்பெஷல் என்னன்னா, உலகத்திலே மிக உயர்ந்த சிலை வந்துட்டு நம்ம Salem டிஸ்ட்ரிக்ட்ல தாங்க இருக்குது. இதோட மொத்தம் வந்துட்டு உயரமே பார்த்தீங்கன்னா 45 அடி உயரம் கொண்டது. இதே வந்து ஸ்ட்ரக்சர் யார் வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா,
ரொம்பவே ஃபேமஸான மலேசியா முருகன் மற்றும் உயரத்திலே மிக உயர்ந்த முருகன் சிலையான முத்துமலை முருகனையும் வந்துட்டு இவர் தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் தான் நம்ம நந்தி பகவானையுமே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காரு. இவர் வந்துட்டு திருவாரூரில் தியாகராஜர்னு சொல்லிட்டு ஒரு சிற்பி தான் வந்துட்டு இங்கே வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்கங்க. ஸோ பார்க்கவே செம்ம அழகாக இருக்குது.
இங்கே வந்துட்டு ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஸ்டாச்சுவும் இருக்குங்க. ஸோ இதோட ஸ்பெஷல் வந்துட்டு பார்த்திங்கன்னா, நம்ம எந்த வேண்டுதல் வச்சுருந்தாலுமே வந்துட்டு நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நம்ம ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், பண்ண கஷ்டத்தால் வேலை கிடைக்கல, கல்யாணம் ஆகலை, இந்த மாதிரி நிறைய வேண்டுதல் வந்துட்டு இங்கே நிறைவேறி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, அது நம்ம Salem டிஸ்ட்ரிக்டில் இருக்கே, நம்ம பார்க்க வரலன்னு அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்துட்டு இருக்கக்கூடிய சிவன் வந்துட்டு பார்த்திங்கன்னா ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயம்ங்க. இங்கே இருக்கக்கூடிய அபிஷேக லிங்கமும் இருக்குது. நம்மளே அபிஷேகம் பண்ணலாம் சாமிக்கு. ஸோ இங்கே இப்போ தான் எல்லாமே ஒர்க் போயிட்டுருக்குங்க. ஸோ நந்தி எல்லாமே முடிச்சுட்டாங்க, இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு வேண்டுதல் வச்சு நிறைவேறினதுனால கோவில் கட்டுறதுக்கு செங்கல், மணல், ஜல்லி இந்த மாதிரி எது வேணாலும் நம்மளால் முடிஞ்சதை நம்ம வாங்கி கொடுக்கலாம். ஸோ இவங்க வந்து பேங்க் டீட்டெயில்ஸ் கூட போட்டிருந்தாங்க. ஸோ இது பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நந்தியோட ஒவ்வொரு அப்படியே ஒவ்வொரு வடிவமுமே அப்படியே அழகாக வந்துட்டு செதுக்கியிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லை, இது ரொம்பவே பெருசாக இருக்குது. 45 அடி வந்துட்டு எங்கேயுமே நான் பார்த்ததே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு நந்தி பகவான் வந்துட்டு இங்கே தரிசனம் பண்ணிவிட்டு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சிவன்லிங்கமும் இருக்காங்க. அவங்க பேர் ராஜலிங்கேஸ்வரர் சிவன் தான் இங்கே வந்துட்டு ப்ரே பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கோயிலுமே இன்னும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ஃபுல்ஃபில்லாக முடிக்காததுனால ஒரு சின்னதாக ஒரு டென்ட் மாதிரி போட்டு லிங்கம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இது வந்துட்டு டெய்லி பூஜை நடந்துகிட்ருக்கு. இதுலேயே வந்துட்டு ஸ்பெஷல் என்னென்னா, பிரதோஷம்னா வந்துட்டு ரொம்பவே விசேஷமாக பூஜை நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய பக்தர்கள் வந்துட்டு வேண்டுதல் நிறைவேறிட்டு இந்த கோவில் கட்டுறதுக்கு தான் வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறதா அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, அங்கே வந்துட்டு ஒரு லிங்கம் இருக்கும் பாருங்கள். இது வந்துட்டு நம்மளே போய் சாமிக்கு வந்துட்டு அபிஷேகம் பண்ணலாம், அபிஷேக லிங்கம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்துட்டு கோயிலேருந்து என்ட்ரி ஆன உடனே வந்துட்டு பார்த்திங்கன்னா அபிஷேக லிங்கத்தை வந்து ப்ரே பண்ணிட்டதுக்கப்புறம் தான் கோயில் அப்படியே அந்த சுற்றி வந்து தான் சிவனுக்கு மட்டும் நந்தி பகவானையும் பார்க்குற மாதிரி அவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒர்க் போயிட்டு இருந்ததுனால நாங்கள் வந்துட்டு அந்தளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணலை, உள்ளே போய் டிஸ்டர்ப் பண்ணலை. நாங்கள் முன்னாடி இருந்து நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம். ஸோ இது பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இவர் தான் வந்துட்டு ராஜலிங்கேஸ்வரர். ஸோ இங்கே வந்துட்டு சிவலிங்கம் தான் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, அழகாக கூட இருக்குங்க. நீங்கள் Salem பக்கம் வந்தால் கண்டிப்பாக டோல்கேட்க்கு முன்னாடியே, நீங்கள் டோல்கேட் கூட தாண்ட தேவையில்ல, டோல்கேட்க்கு முன்னாடியே வந்துட்டு இந்த நந்தி பகவான் வந்துட்டு இருக்கார். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து Salem டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க இல்லை வரீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பார்த்துட்டு வாங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம வேண்டுதல் எது வச்சுக்கிட்டாலுமே நிறைவேறுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவங்க எல்லாருமே வந்துட்டு அபிஷேக லிங்கத்தில் சுவாமி தலை மேலே வச்சுட்டு காசு வந்துட்டு நம்ம வச்சுட்டு சுவாமிக்கு வந்துட்டு நம்ம அபிஷேகம் பண்ணணும். பக்கத்துலேயே பைப்புமே வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ தான் கோவில் வந்து கட்டிகிட்டே இருக்காங்க. ஸோ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்ருக்கிறதுனால நமக்கு இன்னும் ஃபுல்லாக ஒர்க் முடியாதனால நமக்கு இப்படி தெரியுது. பட் எல்லாமே அலோவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பூஜையும் நமக்கு வந்துட்டு நடந்துட்டு தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்துட்டு சுவாமி பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் Salem வந்துட்டிங்கனாவே லொக்கேஷன் போட்டுக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு லொக்கேஷன் தெரியுங்க. டோலுக்கு முன்னாடியே இருக்கக்கூடிய ரோடு தான் இந்த ரோடு. ஸோ இங்கே எல்லாமே ரோடு எல்லாமே சூப்பராக தான் இருக்கும். ஸோ
கண்டிப்பாக வந்துட்டு விசிட் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, கோவில் கட்டுறதுக்கு வந்துட்டு நீங்கள் ரொம்ப லாங்கில் இருக்கீங்க, விசிட் பண்ண முடியல, பட் என்னோடய வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னா பேங்க் டீட்டெயில்ஸுமே இவங்க வந்துட்டு அவைலபிளாக கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்துட்டு ஃபோன் நம்பர்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஜிபேவோ ஃபோன்பேவோ இந்த மாதிரி பேங்கிங்கில் மூலியமாகவும் அமௌண்ட் அனுப்பிடலாம் கோவிலுக்கு கட்டுறதுக்கோசரம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்துட்டு ரொம்ப அழகான ஒரு நந்தி பகவானை தரிசனம் பண்ணிவிட்டு இன்றைக்கி கிளம்பிட்டோம். ஸோ பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ Salem சைடு வந்தால் கண்டிப்பாக நீங்களும் வந்துட்டு விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெள்ளாள கவுண்டம்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுள் மேப்பில் நீங்கள் போட்டிங்கனாவே நமக்கு வந்துட்டு இந்த நந்தி பகவான் லொக்கேஷன் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Bye, see you next video.